அது நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
எது இவரு
மினிஸ்டரும் சென்னையில இல்ல, உதயநிதி சாரும் சென்னையில இல்ல.
எங்க இருக்காரு?
இல்ல ஒரு போட்டோ ஒண்ணு போட்டிருந்தாரு, அவர் சென்னையில இருக்கிற மாதிரி தெரியல.
எங்க இருக்காரு? லண்டன். டீ குடிக்கிற லண்டன்ல போய் குடிக்கிற குடும்பம் ஏன் அந்த குடும்பம்? அந்த குடும்பத்தை பத்தி பேசக்கூடாது, அப்படித்தானே?
இல்ல நீங்க தனிப்பட்ட முறையில பேசுறீங்க, ரொம்ப போட்டு டார்கெட் பண்றீங்க நீங்க.
என்ன தனிப்பட்ட முறையில இருப்பா? தனிப்பட்ட முறையில என்ன பேசுறேன்? உதயநிதி எத்தனை மணிக்கு சரக்கு போடுறாருன்றதை பத்தி பேசியிருக்கேனா? என்ன சரக்கு போடுறாருன்றதை பத்தி பேசியிருக்கேனா?
நான் இந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். நான் இப்போ
அப்புறம் ஏய் இப்ப இவ்வளவு நேரம் என்ன சொன்ன நீ? தனிப்பட்ட முறையிலன்னு சொன்னல, எது தனிப்பட்ட முறையில் நான் பேசுறேன்?
எஸ்
இப்பதான் கேட்கிறேன் நான். இதை பேசுனேன் என்னைக்காவது?
பேசுறது இல்ல. ஆனா என்னன்னா உதயநிதியை டார்கெட் அதிகமா பண்றாரு.
அப்புறம் டார்கெட் பண்ணுவேப்பா, அது என் வேலை. 75 வருஷமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி எனக்கு சொந்தம், என் குடும்பத்துக்கு சொந்தம்னு ஒருத்தன் நினைச்சான்னா ஏன் டார்கெட் பண்ணக்கூடாதா? பண்ணுமா பண்ணக்கூடாதா? அவங்க குடும்ப சொத்தாது, அவங்க குடும்ப சொத்தா? அப்புறம் ஒரு முதல்வரோட மனைவி இவ்வளோ நாள் இல்லாம திடீர்னு தொழிலதிபர் அவதாரம் எடுத்து துர்கா ஸ்டாலின் மினரல்ஸ்னு ஒரு கம்பெனியை தொடங்கி தமிழ்நாடு பூரா சின்ன சின்ன மினரல் வாட்டர் பாட்டிலிங் கம்பெனி வச்சிருக்கவனெல்லாம் மிரட்டி அந்த கம்பெனியை விலைக்கு வாங்கி இவங்க பிராண்டான ஸ்பிரிங்ஸ்ன்ற பேர்ல அந்த மினரல் வாட்டரை மாத்தி தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக் பார்கள், சுற்றுலா வளர்ச்சி கழக ஓட்டல்கள், அரசு அலுவலகங்கள் அத்தனையிலும் இந்த ஸ்பிரிங்ஸ் மினரல் வாட்டரை வாங்க வேண்டும் என்று ஒரு முதல்வரின் மனைவி கூறுவார்.
கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
அதை பற்றி நான் பேசுவது தனிப்பட்ட விஷயமா? யாரோ ஒருவர் மகிழ்விக்கிறதுக்காக மக்கள் வரி பணம் 42 கோடி எடுத்து ரோடு போடுறேன்ட்டு தார்ல கொட்டி வச்சிருக்கான். 42 கோடியை ஒவ்வொரு ரூபாயும் முக்கியம் கவர்மெண்ட் பணம். கக்கூஸ் கலவரம் கட்டுற வரி பணத்துல வர்ற பணம் அது, புரிஞ்சுக்குங்க. மலால்றவன் இருக்கிறதுலே கடுமையான தொழில்களை செய்யக்கூடியவர்கள் கட்டும் வரி பணம் அது. எப்படி எடுத்து கொடுப்பீங்க 42 கோடிய? நான் பேசுறது உங்களுக்கு தனிப்பட்ட விவகாரமா? தனிப்பட்ட விவகாரம் பத்தி பேச ஆரம்பிக்கிட்டா? இதெல்லாம் உங்களுக்கு தனிப்பட்ட விவகாரமா தெரியுதா? என் ஃபேமிலி டார்கெட் பண்ணக்கூடாதா? அவ்வளவு யோக்கியமான ஃபேமிலி ஆயாது? கவாசாக்கி பைக் வச்சுட்டு ஒரு டபுள் பெட்ரூம் பிளாட்டை தவிர சபரீசனுக்கு என்னையா சொந்தம்? திருநெல்வேலியில என்ன அந்த காலத்துல ஜஸ்டிஸ் கட்சியில முதலமைச்சரா இருந்தாங்களே அந்த முதலியார் ஃபேமிலியா சபரீச? எப்படி 33 கோடிக்கு வாட்ச் வருது? நான் பேசுறது தனிப்பட்ட விவகாரமா உனக்கு? பக்தர்கள் கடவுளை வணங்க வேண்டும் என்று கோவிலுக்கு வந்தால் 4 மணி நேரம் 5 மணி நேரம் எவனும் கோயிலுக்குள்ள போக கூடாதுன்ட்டு போலீஸை விட்டு நிப்பாட்டி சர்வநாசையாக நடத்துற ஆளியா சபரீச? அதை பத்தி நான் பேசக்கூடாதா? தனிப்பட்ட விஷயமா? எது தனிப்பட்ட விஷயம்? என்ன ஜெயில போட்டாங்க, என்ன டார்ச்சர் பண்ணிட்டாங்கன்றதால நான் பேசுறேன்னா 2011ல இருந்து 21 வரைக்கும் இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தேனே, அப்ப இனித்ததா? கவனமா பேசுங்க சொல்லிட்டேன். எது தனிப்பட்ட விஷயம்? எனக்கு அவருக்கு என்ன சொத்தகிறாரா? இன்னைக்கு சொல்றேயா, ஜூலை 2023 அன்னைக்கு தமிழக முதல்வரை நேரா போய் குறிஞ்சி இல்லத்துல பார்த்தேன். நான் நேரா பார்த்தேன். 25 நிமிடங்கள் உரையாடினோம்.
முதலமைச்சரோட.
எஸ், அருகில் உதயநிதி இருந்தார்.
25 நிமிடம் உரையாடிய பிறகு என்ன முடிவுக்கு வந்தேன்? என்ன முடிவுக்கு வந்தேன்? தமிழ்நாடு இந்த குடும்பத்துக்கிட்ட இருக்கக்கூடாது என்று.